ஹாய், நான் உங்கள் ஷெமீக் பேசுகிறேன் ஃப்ரம் land mart. நம்ம இன்றைக்கி மெயினான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். புதுசாக ஒரு சைட் லான்ச் பண்ணியிருக்கோம். அந்த சைட் எங்கே இருக்குது, அந்த சைட்டு போகிற வழியில் என்னென்ன இருக்குங்கிறது இன்றைக்கி பார்க்குறோம். ப்ள மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயின் ரோடு இந்த அன்னூர் டு மேட்டுப்பாளையம் பொகலூர் தான் நம்ம சைட்டுங்க. அந்த பொகலூர்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். அது நான் வாயில் சொல்கிறத விட்டு உங்களுக்கு காரில் மீட்டரில் காட்டுறேன். ஸோ இந்த ஏரியா வந்து ஃபுல்லாக டெவலப் ஆயிடுச்சுங்க. கடைங்க, பெட்ரோல் பம்பே பொகலூரில் மூணு பெட்ரோல் பம்பு இருக்குது. பேங்கு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு, ஸ்கூல்ஸு, எல்லா விதமான ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்கள விட ரேட் ரொம்ப கம்மியாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். எவ்வளோ கொடுத்துட்ருக்கோம்னு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா போ மதிப்பு இருக்கிற லேண்டு வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை லட்ச ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். பாருங்கள், ஆட்டோ ஸ்டாண்டு கூட இவ்வளோ இவ்வளோ ஆட்டோஸ் இருக்குது. சவுத் இந்தியன் பேங்க் இருக்குது. ஸோ இந்த சவுத் இந்தியன் பேங்கை தாண்டின உடனே லெஃப்ட் சைடில் ஒரு கட்டு போகுங்க. அந்த கட்டில் ஜஸ்ட் ஒரு நானூறு மீட்டருக்குள்ளே தான் நம்ம சைட்டு வரும். இப்போ வந்து நம்ம ட்ரிப்பை வந்து ஜீரோ பண்ணிட்டோம். நம்மளோட சைட்டுக்கு இங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்குங்கிற நம்ம பார்க்கலாம். இப்போ போகிற வழி வந்து பார்த்தீங்கன்னா பொகலூர்லேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெ பெரியபுத்தூர் ரோட்டில் நம்ம மெயின் ரோடு மேலே நம்ம சைட் இருக்குது. இப்போ ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ஆஃபீஸுங்க. இந்த பஞ்சாயத்து ஆஃபீஸ் தாண்டின உடனே நம்ம சைட்டு மெயின் ரோடு மேலேயே இருக்குது. நம்ம ரோட்டு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பஸ்ஸு, காலேஜ் பஸ்ஸு ரெகுலராக இது வந்து ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டிங்கிறனால வீட்டு மேலேயே வந்து எல்லா வண்டிகளும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் போய்கிட்டே இருக்கும். ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா மேட்டுப்பாளையம் போகிற ரோடுங்க. லெஃப்ட் சைடு திருவண்ணியே நம்ம சைட் இருக்குது. நம்ம மீட்டரை பார்க்கணுங்களா, நானூறு மீட்டர் தாங்க ஆயிருக்கு. இந்த நானூறு மீட்டர்லேயே ஒரு சைட்டு வந்து இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே இல்லை. Road property, on road property, ரியலான on road on road property இதுதாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா ஒர்த் இருக்கிற லேண்டை வந்து வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா ஆஃபராக நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
இந்த
அது மட்டும் நம்ம கொடுக்காம மெயினாக வந்து நம்மளோட land mart அப்படின்னாலே ஒரு சைட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம்னாலே நிறைய பேத்துக்கு வீடு கட்டி கொடுக்குறதா நம்மளோட கனவு. ஏன்னா வாடகை வீட்டில் இருந்து நம்மளும் கோயம்புத்தூர்ல இனிஷியலி ரொம்ப கஷ்டப்பட்டோம். அதனால் நம்மளோட கனவு என்னன்னு கேட்டிங்கன்னா வீ சொந்த வீடு கட்டி கொடுக்கணுங்கிறத நம்மளோட எண்ணம். அதனால் வந்து வீடுமே ஆஃபர் கொடுக்குறோம். பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு சிங்கிள் பெட்ரூமும் டபுள் பெட்ரூம் பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கும் நம்ம கட்டி கொடுத்துருக்கோம். நம்ம இதுவரை இதுக்கு முன்னால் வந்து ஐநூறு ஐநூறு வீட்டுக்கு மேலே நம்ம பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸ் எல்லாமே கீழே இருக்குது. நீங்கள் போய் ரெஃபரன்ஸ் வேணால் அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நம்மளோட கஸ்டமர் ரிவ்யூவும் நீங்கள் அதுலேயே பார்த்துக்கலாம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா சைட் ஃபுல்லாக பிளான்டேஷன் பண்ணியிருக்கோம். ஓவர் ஹெட் டேங்க் இருக்குது, தார் ரோட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நல்ல தண்ணி லைன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைட் மேலேயே இருக்குது. அண்ட் வந்து உப்பு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உப்பு தண்ணி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் இபி இருக்குது. ஸோ எவ்ரி எல்லா வசதியோடையும் டிடிசிபி அப்ரூவலோட நம்ம வந்து வந்து சைட்டை வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அது இல்லாமல் இந்த சைட்டில் வந்து சிங்கிள் பெட்ரூம் பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கும் டபுள் பெட்ரூம் பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் அதுவும் சவால் விலையில கொடுத்துட்ருக்கோம். ஸ்பாட் புக்கிங் பண்ணுறவங்களுக்கு ஒரு கோல்டு காயின். இது எல்லாமே இனி ஒரு ரெண்டு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று லட்சங்கிறது ஏழு லட்சம் எட்டு லட்சங்கிறது கண்டிப்பாக போகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கான்செப்டே வீடுங்கிற ஒரு கான்செப்ட்னால வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவே டெவலப் ஆயிரும். நம்ம நம்ம சைட் போடுறதுக்கு முன்னாடி சைட் போடுறதுக்கு பின்னாடி ரெண்டு வீடியோவும் நம்ம வந்து போட்டிருக்கோம். நம்ம வீடியோஸ் இதுக்கு முன்னாடி எஸ்எஸ் கார்டன் பண்ணியிருக்கோம். அந்த வீ அந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம சைட் போடுறதுக்கு முன்னாடி என்ன ரேட் விற்றோம், இப்போ என்ன ரீசேல் போயிட்டுருக்கு, அது இல்லாமல் எத்தனை வீடு இருக்குது, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்கோங்கிறதெல்லாம் நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கலாம். Thank you நீங்கள் வாட்ச் பண்ணதுக்கு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்தராக இந்த சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் வந்து டீட்டெயிலான வீடியோஸ் போடுறோம். நம்ம சைட்டுக்கு உண்டான டீட்டெயில் போடுறோம், கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு உண்டான டீட்டெயில் போடுறோம். இந்த மாதிரி டீட்டெயிலாம் போடும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த அடுத்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு தெரியும். அதனால் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய யூஸ்ஃபுல் ஆகும். கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, வீடு தேவை தேவைப்படுறவங்களா இருந்தாலும், லேண்டு தேவைப்படுறவங்களா இருந்தாலும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது நிறைய பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாய், நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம்.